ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் நேபாளத்திற்கான அனைத்து விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் இடம்பெறும் கலவரம் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த நான்காம் தேதி இரவு சுற்றுலா சென்று மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பேருந்தின் சாரதி உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த பதினேழு பேர் பதுளை, பண்டாரவளை மற்றும் தியத்தலாவை வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்டனர். அதன் பின்னர் பலர் சிகிச்சை பெற்று வெளியேறிய நிலையில் தொடர்ந்தும் பத்து பேர் வரை சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சி சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்த முடிவை சபாநாயகர் முன்வைத்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்க்கட்சி தனது ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என்றும் மத்தும பண்டார தெரிவித்தார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அனுர ஜெயசேகருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா தீர்மானம் நடைமுறைக்கு ஏற்றதல்ல என்றும் தற்போது அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இலங்கை நாடாளுமன்ற சபாநாயகர் இன்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பாதுகாப்பு பிரதியமைச்சருக்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை நிராகரிக்கப்பட்டமை தொடர்பாக எதிர்க்கட்சி இன்று நாடாளுமன்றத்தில் நடத்திய விசேட ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர்,
உண்மையிலே இன்று பாராளுமன்ற சம்பிரதாயத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் ஒரு மிகவும் மோசமான ஒரு நாள். பாராளுமன்ற சம்பிரதாயம் என்பது, பாராளுமன்ற ஜனநாயகம் என்பது அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், பிரதி அமைச்சர்களாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதம மந்திரியாக இருக்கட்டும், அல்லது ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், ஏன் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், அவர்கள் சம்பந்தமான நம்பிக்கை இழக்கப்பட்ட சூழ்நிலை ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுத்து மூலம் கொடுத்து நம்பிக்கை இழந்து இருக்கின்றோம், இது சம்பந்தமாக பேசுவதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தாங்கள் என்று கேட்ட பொழுது அதை எந்த விதமான சட்டபூர்வமான நீதி நியாயமான காரணம் இல்லாமல் நிராகரிப்பது என்பது தங்களோட அரசியல் வங்குரத்தை காட்டுகின்றது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையில் வைத்துக்கொண்டு கேவலம் இந்த எதிர்க்கட்சி கொண்டு வந்த இந்த பிரேரணையை முகம் கொடுக்க பயப்படுகிறார்கள். இதை நாங்கள் மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய விடயம்.
இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக நாங்கள் கொண்டு வந்த விடயம், உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் சொன்ன விடயம், அது சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற முஜிபுர் ரஹ்மான் கொண்டு வந்த விடயம், அது சம்பந்தமாக மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு வந்த விடயம், இதெல்லாம் உள்ளடக்கப்பட்ட விடயம் சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக பதில் சொல்ல வேண்டிய அரசாங்கம் தொடர்ச்சியாக அதை அந்த பொறுப்பிலிருந்து தன்னை தள்ளி வைத்துக் கொண்டு அந்த பொறுப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டிருக்கின்றது. உத்தியோகபூர்வமாக என்னுடைய அறிக்கைக்கோ அல்லது இன்றைக்கு கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் சம்பந்தமான விடயங்களை பேசுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கவில்லை. முக்கிய காரணம், அவர்கள் இது சம்பந்தமாக பேச முடியாது, எப்படி செய்கின்றார்கள் என்று சபாநாயகர் ஸ்பீக்கர் சபாநாயகர் සභානායක නෙවෙයි, දෙමළෙන් සභානායක කියන්නේ කතානායකතුමාට. சபாநாயகர் பாராளுமன்றத்தில் வந்து தான் இதை சொல்ல போகிறேன் என்ற விடயத்தை கூட சொல்லாமல் மறைத்து வைத்து திடீரென்று தன்னுடைய அறிவித்தலில் இதை கொண்டு வருகிறார்கள். தான் சொல்வது சரி என்றால் ஏன் இதை தைரியமாக பகிரங்கமாக நாளைக்கு நான் இதை சொல்ல போகிறேன் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கலாம் தானே, சொல்லவில்லை. ஆகவே நிச்சயமாக இந்த எங்களை பொறுத்தவரை இது ஜனநாயகத்துக்கு பாரிய ஒரு அடி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எட்டு மாதங்களில் இரண்டு லட்சத்து பன்னிராயிரத்து முன்னூற்றி இரண்டு இலங்கை தொழிலாளர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. இதில் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் ஆண்களும் எண்பத்தி இரண்டாயிரத்து ஐம்பது பேர் பெண்களுமாக உள்ளார்கள். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்கள் ஐந்து தசம் ஒன்று ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை நாட்டிற்கு அனுப்பியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் கொழும்பில் உள்ள மத்திய பேருந்து முனையம் நாளை முதல் பத்து மாத காலத்திற்கு மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முனையத்தின் புனரமைப்பு பணிகள் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடியும் வரை புறக்கோட்டை போதிராஜ மாவத்தை, குணசிங்கபுரம் மற்றும் பஸ்தியன் மாவத்தை ஆகிய இடங்களில் இருந்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் P H R D Chandrasiri தெரிவித்தார். ஊடகங்களுக்கு பேசிய அவர், இந்த காலகட்டத்தில் புனரமைப்பு பணிகளை இலங்கை விமானப்படை மேற்கொள்ளும் என்றும் கூறினார். ஒருங்கிணைந்த கால அட்டவணையின் கீழ் உள்ளவை உட்பட நீண்ட தூர பேருந்துகள் பெஸ்டியன் மாவத்தை பேருந்து பணிமனையிலிருந்து இயக்கப்படும் என்றும் ஏனைய குறுகிய தூர பேருந்துகள் போதிராஜா மாவட்டத்திலிருந்து இயக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்தின் கீழ் இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த புனரமைப்பு திட்டம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும். ஒரு வருடத்திற்குள் முடிக்க எதிர்பார்க்கப்படும் இந்த திட்டத்திற்காக ஐநூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.